Hey guys, welcome to my channel. Yes, உண்மைதான். என்ன சொன்னால் புதிய வாகனங்கள் வரவழைக்கிட்டோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பழைய வாகனங்கள் கொஞ்சம் ப்ரைஸ் குறைக்கிறாங்க. என்ன சொன்னால் இந்த டொயோட்டா ஹயஸ் டோல்ஃபினை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 56 டேஷ் இது எனக்கு தெரிஞ்சு ப்ரைஸ் குறைவாகத்தான் சொல்லியிருக்கிறாங்க. அதில் இருக்கிற வசதிகள் சரி, அது வாகனம் நிற்கிற என்ன சொல்கிற கண்டிஷன் சரி, அதை பார்க்கும்போது இந்த வேனுக்குரிய ப்ரைஸ் உண்மையாகவே குறைவாக தான் சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி தான் நாங்கள் இந்த ஃபுல்லாக வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னோடய சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட இந்த வீடியோக்கு முதல்ல லைக் பண்ணிவிட்டு வாங்க இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ளே போகலாம். புதிய வாகனங்கள் இறக்குமதி சம்மந்தமான வீடியோக்கள் என்னோடய சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். பார்க்காதவங்க நம்ம சேனலில் போய் பாருங்கள். புதிய வாகனங்கள் வந்து என்னென்ன ப்ரைஸுக்கு இருக்குன்னு சொல்லிடலாம் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். வாங்க இந்த வேன் என்ன ப்ரைஸுக்கு இருக்குது, என்னென்ன வசதிகள் இருக்குது, எத்தனை ஆண்டு வந்தது, எத்தனை ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணேன்னு சொல்லிடலாம் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். உங்களுக்கு வளமையாக சொல்கிற ஒன்று தான், வீடியோ லாஸ்ட்டில் ப்ரைஸும் சொல்லி கண்டாக்ட் நம்பரும் உங்களுக்கு கொமெண்ட்டில் தரேன். வாங்க. Okay guys, welcome back to my channel. நாட்டில் யூடியூப்னு சொன்னாவே ஒரு பிரச்சனை போய் கொண்டிருக்குது. நமக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரியே நம்ம ஒரு சேனல் கொண்டு போகிறோம். அப்படியே இருக்கட்டும். ஓகே, இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கரெக்டான மாடல் 56 டேஷ்ன்னு சொல்லுவாங்க. அதில் Toyota Hiace Dolphin LH113, LH113 என்னும் சொல்லுவாங்க. அதிகமாக இந்த வேனை பற்றி, அது வாகனங்களை பற்றி அதிகமாக தெரிஞ்சவங்களுக்கு 56 டேஷ் ஹயஸ்ன்னு சொன்னாவே அவங்களுக்கு உள்ளே இருக்க பார்ட்ஸ்லேருந்து என்ன பாடி டைப்புன்னு சொல்லி எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அப்படி பார்க்கும்போது இது ஒரு லாங் மாடல் வெஹிக்கிள் சொன்னால் அதிகமானவங்க ஷார்ட் மாடல் லாங் மாடல் கேட்குறதால அவங்களுக்காகத்தான் இது ஒரு லாங் மாடல் வேன். 5 டோர் 5 டோர் வசதி இந்த வேனில் இருக்குது. அப்புறம் இது எத்தனை ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்டது, மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1989ஆம் ஆண்டு 1989 இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 1995ஆம் ஆண்டு 1995 ஃபர்ஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த வேன் செய்யப்பட்டது. இதில் ஏர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னு சொன்னாங்க நல்ல கண்டிஷனில் ஒர்க் பண்ணும். அதோட பவர் ஸ்டேரிங் இதில் இருக்குது. டுவல் ஏசி, முதல் ஏசி பற்றி கதைச்சினாங்க. இது டுவல் ஏசி இதில் ஒர்க் பண்ணும். முன் பக்கம் பின் பேசஞ்சர் பக்கம் இருக்கிற எல்லாம் ஏசி ஒர்க் பண்ணும், டுவல் ஏசி. இதோட இன்ஜின் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது இந்த 56 டேஷ் LH113 எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமாக இன்ஜின் 3L engine தான் அதிகமாக வாருது. அதுவும் இந்த 56 டேஷுக்கு 3L engine இதில் இருக்குது. அதோட புதிய டயர்கள் இதுக்கு போட்டிருக்காங்க. நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்கும்போது தெரியும்.
நியூ டயர்ஸ் போட்டிருக்காங்க மற்றும் புதிய பேட்டரி இதில் போட்டிருக்காங்க. வேன் நீங்கள் சுற்றி வர பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான பெரிய பெரிய டேமேஜ்களும் இல்லாமல் நல்ல நீட்டான பாவனையில் உங்களுக்கு விற்பனைக்கு இருக்குது. வந்து கனகாலம்னு சொன்னாலும் நம்ம வேன் ஒருக்கா என்ன சொல்ல, வேனை தெரிஞ்சவங்க போய் ரன் பண்ணி பார்க்கும்போது அதோட கண்டிஷன், இன்ஜின் கண்டிஷன், அதில் ரன்னிங் கண்டிஷனை பார்த்தோன்னா அவங்களுக்கு தெரியும் வேன் எடுக்கலாமா இல்லையான்னு சொல்லி. கட் கிளாஸ் இதில் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான பெரிய பெரிய டேமேஜ்கள் உள்ளேயும் சரி வெளியேயும் சரி இல்லை. உங்கள் டேஷ்போர்ட், ஸ்டேரிங், சீட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய ஸ்க்ராட்சுகள் இல்லாமல் நல்ல நீட்டான நிலையில் விற்பனைக்காக நிற்கிது. இலங்கையில் இது எங்கே விற்பனைக்கு நிற்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஹொரண என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. நான் கொமெண்டில் உங்களுக்கு வீடியோ நீங்கள் பார்த்து முடியும், கொமெண்டில் கேளுங்க, நான் ஓனர் நம்பர் தரேன் ப்ரைஸ் சொன்னால் பிறகு. ஓகே, இவ்வளோ நேரம் நாங்கள் பார்த்த இந்த டொயோட்டா ஹயஸ் டால்ஃபின் LH 113 மாடலுக்கு இதை விற்பனை செய்கிறவர் சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 48,75,000, 48,75,000 இதை விற்பனை செய்கிறவர் இந்த வேனுக்கு சொன்ன price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. உண்மையாகவே இப்படி ஒரு 56 டேஷ் தான் நீங்கள் பார்த்து கொண்டுக்கிறீங்கன்னு சொன்னால் இது உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற ஆட்களுக்கு நான் இந்த ஓனர்கிட்ட, இதை விற்பனை செய்யிருக்கிறவங்ககிட்ட நம்பர் தரேன். நீங்கள் கால் பண்ணி கேட்டு இவங்க சொன்ன ப்ரைஸ், அதாவது 48,75, இதை விட கட்டாயம் ப்ரைஸ் நீங்கள் குறைச்சி எடுக்கலாம். அது அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் சொன்ன ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. ஜெனூன் பயஸ் இருந்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிரச்சனை இல்லை, நீங்கள் கால் பண்ணுங்கள், நாங்கள் ப்ரைஸ் குறைச்சி தாரமெண்டு சொல்லியிருக்கிறாங்க. வேன் நல்ல நிலையில் விற்பனைக்காக நிற்கிது. உங்களை டைம் இப்படி வாகனங்கள், பாவிச்ச வாகனங்கள் விற்பனைக்கு நிற்கணும்னு வச்சிங்கன்னு அது விற்கணும் என்னுடைய சேனலில் அல்ல என்னுடைய டிக்டாக்கில் போட்டு இதை நீங்கள் சேல்ஸ் பண்ணணும்னு வச்சிங்கன்னு சொன்னால் என்னை நீங்கள் கண்டாக்ட் பண்ணலாம். அதை நீங்கள் கொமெண்டில் பாருங்கள். என்னுடைய கண்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் கால் பண்ணி டிரெக்டாக என்னோட நீங்கள் கதைச்சு உங்களோட வாகனங்கள் நீங்கள் விற்று கொள்ளலாம். எனிவே, புதிய வாகனம் சம்மந்தம் அப்டேட் நான் ஆல்ரெடி என்னுடைய சேனலில் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க நீங்கள் சேனலை செக் பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் இப்போ நம்ம சேனலில் இருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு சொன்னால் இலங்கையில் இருக்க வாகனங்கள் சம்மந்தமாக வீடியோக்கள் நான் தொடர்ந்து அப்லோட் பண்ணுறேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் இப்போயும் இருக்கா நீங்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கும் லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னுடைய சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் தர்ற அனைவருக்குமே பெரிய பெரிய நன்றிகள். தொடர்ந்து பயணிப்போம்.